கிழக்கிலே ஒரு வெளிச்சம் தோன்றுதே, உதயமானது வாழ்க்கை. இளைய படையே எழுந்து வருகவே, கழகம் காப்போம் வா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு தலைவன் நீ அல்லவா. தமிழே தான் இங்கே எங்களின் மூச்சு, திராவிடம் தான் எங்கள் வாழ்வாக ஆச்சு, உதயம் தான் எங்கள் பாதையாச்சு, எமக்கு.
ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பந்தல் முதல் பந்தி வரை அசத்தும் திமுக பிரம்மாண்டமான இளைஞரணி மாநாடு, அதுவும் இரண்டாவது முறையா நடக்க போகுது நம்ம தமிழகத்துல. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இளைஞரணி மாநாடு வந்து 2007 நமது தமிழக முதல்வர் திரு mk stalin அவர்களால் நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ 2024 ஜனவரி 21ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா Udhayanidhi Stalin அவர்கள் தலைமையில நடக்க போற மாநாடு தான் இரண்டாவது இளைஞரணி மாநாடு. அதோட நுழைவாயில தான் நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம். இந்த மிகப்பெரிய இளைஞரணி இரண்டாவது மாநாடு எங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சேலம் டு சென்னை ஹைவேஸ்ல வாழப்பாடி அப்படின்ற இடத்தை தாண்டி பெத்தநாயக்கப்பாளையம் அப்படின்ற ஊர்ல தான் நடக்க போகுதுங்க. 100 ஏக்கர் பரப்பளவுல மிகப்பெரிய பிரம்மாண்டமான செட் எல்லாமே அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க நுழைவாயில் பாருங்களேன், தந்தை பெரியார் நுழைவாயில தான் நம்ம நின்று பேசிட்டு இருக்கோம். அண்ணா அறிஞர் அண்ணாவோட புகைப்படம் இருக்கு, பக்கத்துலயே நம்ம கலைஞரோட புகைப்படமும் இருக்கு, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பெரியாரோட புகைப்படமும் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம தமிழக முதலமைச்சர் நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin அவர்களுடைய புகைப்படமும் இருக்கு. இந்த நுழைவாயில பார்க்கும்போதே பாத்தீங்கன்னா ரொம்ப மிக பிரம்மாண்டமா இருக்கு. மாநில உரிமை மீட்பு முழக்கத்தோடு நடக்க இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தின் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டுல தான் நம்ம பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பிளான்டா யார் யாரு என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்றத இப்போ பேசிட்டு இருக்காங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநில மாநாட்டுல மக்களோட பாதுகாப்புக்காக நிறைய விஷயங்கள் வந்து இங்க பண்ணியிருக்காங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும். சோ அவங்களுக்கு வாகனம் நிறுத்துவதற்கான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சேலம் டு பெத்தநாயக்கம்பாளையம் வாழப்பாடி தாண்டி நீங்க வரும்போது ஒவ்வொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. அது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒவ்வொரு இடம் அப்படின்ற மாதிரி தனித்தனியா பார்க்கிங் வசதி வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா படுது. இந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஃபர்ஸ்ட் நுழைவாயில தாண்டி நம்ம உள்ள வந்திருக்கோம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த சைட்ல ஃபுல்லாவே வந்து தொண்டர்கள் வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாராலையுமே வந்து உள்ள போக முடியுமா அப்படின்றது தெரியாது இல்லையா? ஸோ அவங்களுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த LED screen வசதியெல்லாம் செஞ்சிருக்காங்க. உள்ள வந்து அவங்க மேடையில பேசும்போது அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள், அதாவது வெளியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே பார்த்து அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துல பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்குன்னு பெண்ணுரிமை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முழக்கமாவே இருக்கும். அவங்க பெண்களுக்கான ஒரு தனியான ஒரு இடத்தை எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் 2007 நம்ம முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமையில நடந்த இளைஞரணி மாநாட்டுல கொடியேற்றி தொடங்கி வச்சவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன். அதே மாதிரி இந்த தமிழகத்தின் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டை கொடியேற்றி தொடங்கி வைக்க போறவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திமுகவின் மகளிர் அணி செயலாளரான கனிமொழி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொடி கம்பத்துல கொடியேற்றி இந்த விழாவை வந்து தொடங்கி வைக்க போறாங்க. இங்க வந்து 4 சிலைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. இது யாருடைய சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தந்தை பெரியாருடைய சிலை, அறிஞர் அண்ணாவுடைய சிலை, கலைஞருடைய சிலை, மறைந்த மூத்த செயலாளர் அன்பழகனுடைய சிலை வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த சிலைகளையும் நாளைக்கு வந்து திறந்து வைத்து தான் இந்த இளைஞரணி மாநாட்டை வந்து தொடங்கி வைக்க போறாங்க. இப்போ நம்ம இரண்டாவது நுழைவாயில நின்றுட்டு இருக்கோம். இந்த நுழைவாயிலோட பேர் தான் கலைஞர் நுழைவாயில். எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. ஒரு பாறையில சிற்பங்கள் செதுக்குன மாதிரி கலைஞருடைய சிலைகள், அப்புறம் அறிஞர் அண்ணாவோட சிலை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரியாருடைய சிலைகள் வந்து செதுக்குன மாதிரி ரொம்ப தத்ரூபமா அமைச்சிருக்காங்க இந்த நுழைவாயில. இதை தாண்டி தான் நம்ம உள்ள இருக்கைகளுக்கு போக முடியும். இதுக்கு வலதுபுறம் பாத்தீங்க அப்படின்னா முரசொலி புத்தக விற்பனை நிலையமும், இடதுபுறம் பாத்தீங்கன்னா அன்பகமும் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து ஒரு மேட்லாம் போட்டு ஒரு பெரிய ஒரு கிரவுண்டே வந்து பாத்தீங்கன்னா பேரிகேட்லாம் போட்டு நீட்டா ரெடி பண்ணிருக்காங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ட்ரோன் ஷோ வந்து காமிக்கிறதுக்காக தான். இந்த இளைஞரணி மாநாட்டுல வரக்கூடிய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரோன் ஷோ வந்து ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அது வந்து நடக்கக்கூடிய இடம் வந்து இந்த இடம் தான். ஸோ நம்ம இன்னும் உள்ள போய் பார்க்கலாம், உள்ள இருக்கைகள் எப்படி இருக்கு, இன்னும் நம்ம அந்த புத்தக நிலையம், அதுக்கப்புறம் அன்பகம், இது எல்லாத்தையுமே போய் பார்க்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு தத்ரூபமா எவ்வளவு ரியலிஸ்டிக்கா பண்ணிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த இரண்டாவது இளைஞரணி மாநாட்டுல பங்கேற்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அமருவதற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பந்தல் அமைப்பு அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் அமரக்கூடிய இருக்கைகள் உடைய பந்தல் அமைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரியான பந்தல் அமைப்பு இந்த இளைஞரணி மாநாட்டில தான் ஏற்படுத்தியிருக்காங்க. முதன்மை மேடைக்கு ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி தான் நின்று நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். நிறைய பாதுகாப்பு வசதிகள் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து 2 லட்சம் பேர் அமரக்கூடிய அளவுக்கு வந்து வசதிகள் வந்து இருக்கை வசதிகள் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட் பார்ட்டா, அதாவது தொகுதி வாரியா மாவட்டம் வாரியா யார் யார் எங்க உட்காரணும் அப்படின்றத முன்னாடியே ரொம்ப பர்ஃபெக்டா ப்ரீ பிளான்டா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தொண்டர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் மேடையில என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு 100 மீட்டர் இடைவெளிக்கும் பாத்தீங்கன்னா LED screens போட்டிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இந்த மாநாட்டுல வந்து தொண்டர்களுக்காக வந்து திமுக இயக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. முதன்மை மேடைக்கு அருகில் இருக்கக்கூடிய இருக்கைகள் தான். இந்த இருக்கைகள் யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அமரக்கூடிய வகையில அமைச்சிருக்கக்கூடிய இருக்கைகளை தான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இடம் தான் முதன்மை மேடை. இந்த மேடையில நின்றுதான் நமது தமிழக முதலமைச்சர் திரு mk stalin அவர்களும் Udhayanidhi Stalin அவர்களும் திமுக கழகத்தின் முதன்மை அமைச்சர்களும் அமர்ந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் முன்னாடி தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வந்து தெரிவிக்க போறாங்க, பேச போறாங்க. சோ அந்த மேடையில நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மேடை அலங்கார பணிகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. பணிகள் எல்லாமே முடியக்கூடிய தருவாயில இருக்கு. முதன்மை மேடைக்கு பின்புறம் தான் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கலைஞர் அவர்கள் வாழ்ந்து சென்னையில இருக்கக்கூடிய கோபாலபுரம் இல்லத்தை மிக தத்ரூபமா வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்ப நம்ம அங்கதான் நின்றுட்டு இருக்கோம். இது வந்து மக்களோட பார்வைக்கும் வந்து வச்சிருக்காங்க. அதை வந்து அவ்வளோ ஒரு தத்ரூபமா வந்து அவங்க வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் தான் அந்த கோபாலபுரம் இல்லம். அந்த வடிவமைக்கப்பட்ட அந்த இல்லத்துக்கு வலதுபுறத்துல இருக்க VIP பார்க்கிங்ல தான் நிக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவின் முதன்மை அமைச்சர்கள் அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்களோட வாகனங்கள்லாம் நிறுத்துறதுக்கான பார்க்கிங் வசதி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அதற்கான வேலைகள் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு. சோ இவ்வளவு பிரம்மாண்டமா இவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு மாநாடு, அதுவும் வந்து தமிழகத்தின் இரண்டாவது இளைஞரணி மாநாடு வந்து நடக்க போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான இளைஞர்களும் தொண்டர்களும் வந்து கலந்துக்க போறாங்க. இந்த மாநாடு எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மாநில உரிமை மீட்பு அப்படின்ற ஒரு முழக்கத்தோட தான் இந்த மாநாட்டை வந்து தொடங்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீட் விளக்கம் அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இந்த மாநாட்டுல வந்து அவங்க பேச போறாங்க. இந்த இளைஞரணி மாநாட்டுல பங்கேற்கக்கூடிய தொண்டர்கள் வந்து சாப்பிடுவதற்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் வந்து அமர்ந்து சாப்பிடக்கூடிய வகையில வந்து வசதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. வரவங்க நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வெஜ், நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு நான்வெஜ் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிச்சு வந்து இவங்க சாப்பாடு விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்பகம், அதாவது சென்னையில இளைஞரணி அலுவலகம், அதாவது அன்பகத்தை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமா வந்து இங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா புகைப்பட கண்காட்சி, அதாவது இளைஞரணியோட வரலாறு, அதனுடைய சிறப்பு புகைப்படங்கள்லாம் இதுல வந்து இடம்பெற போகுது. அது மட்டும் இல்லைங்க, நீட் விலக்குக்காக எடுக்கப்பட்ட செல்ஃபி போட்டோஸும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புகைப்பட கண்காட்சி அன்பகம் அப்படின்ற அந்த அமைப்புல தான் காட்சிப்படுத்த போறாங்க. இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் தான் நுழைவு வாயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய புத்தக விற்பனை நிலையம். இது வந்து பாத்தீங்கன்னா முரசொலி அலுவலகத்தோட அமைப்புல வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 11 பதிப்பகங்களோட ஸ்டால்கள் வந்து புக் ஸ்டால்கள் வந்து இங்க வைக்க போறாங்க. இங்க வந்து நிறைய தமிழ் நூல்கள், கலைஞர் அவர்கள் எழுதிய நூல்கள் எல்லாமே வந்து இங்க வந்து காட்சிப்படுத்த போறாங்க. அது நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டா வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஏற்பாடு தான் இங்க வந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
நான் மதுரையிலிருந்து திமுக இளைஞரணி சார்பா இங்க வந்து இருக்கோம். இப்போ புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா முரசொலி புத்தக விற்பனை நிலையம் இங்க 11 ஸ்டாலு போடுறாங்க. இதுல வந்து நிறைய தமிழ் சம்பந்தப்பட்ட நம்ம வருங்கால தலைமுறைகள் அறிஞ்சுக்கிற மணிக்க நிறைய புத்தகங்கள் இதுல இடம்பெறுது. இப்போ நம்ம இங்க பார்த்தீங்கன்னா இங்க நம்ம முரசொலி அன்பகம் எல்லா பழைய நம்ம கட்சியில முன்னோர்களோட புத்தகத்தை சார்ந்த எல்லாமே இங்க காட்சிப்படுத்துறாங்க.
அது போக இந்த திமுக மாநாட்டுல நீங்க நாளைக்கு தலைவர் வந்து கொடிமரத்துல இது திமுக இருவண்ண கொடி ஏத்தி வச்சு நம்ம மாநாட்டை தொடங்கி வைக்கிறாங்க. இந்தியாவிலேயே ஒரு இயக்கத்துல இளைஞரணி தொடங்கப்பட்டது திமுக தான் முதல் முறையா. அது மதுரை மண்ணில் 1980ல ஜான்சி ராணி பூங்கால தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் 2007ல தலைவர் தளபதி அன்னைக்கு இளைஞரணி செயலாளராக இருக்கும் போல திருநெல்வேலியில முதல் மாநாடு நடைபெற்றுச்சு. இப்போ வந்து 2024ல இளம் தலைவர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்களோட தலைமையில சேலத்துல உலகமே இன்னைக்கு இந்தியாவே வியக்கும் வண்ணம் மனித உரிமையை மீட்போம் வா அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நடக்குது. பாசிச சக்தியான பாஜகவை வேற இருக்கிற வகையில இந்த மாநாடு நாளைக்கு மிக பிரம்மாண்டமா இது வரைக்கும் இந்தியாவே யாருமே நடத்திராத வகையில மிக எழுச்சியோடையும் ஒரு 5 லட்சம் இளைஞர்கள் பங்கேற்கிற வகையில மிக பிரம்மாண்டமான மாநாடா நடைபெற இருக்கு.
இப்போ நம்ம இந்த வீடியோல திமுக இளைஞர் அணி இரண்டாவது மாநில மாநாட்டுல என்னென்ன சிறப்பான ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சிருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம தெளிவா பார்த்தோம். திமுகவின் இரண்டாவது இளைஞர் அணி மாநில மாநாடு வருகின்ற ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை 2024 அன்று நடக்க போகுது. இந்த மாநில மாநாட்டுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாமே இந்த காணொலியில பார்த்தோம். எல்லாருமே பார்த்திருப்பீங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இந்த மாநாடு வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்றது. சோ மாநாடு எவ்வளவு பிரம்மாண்டமா நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். King 360. நன்றி.